natrinai padal. பாலை பிரிவுரை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை ஆற்றாளாய தலைவி தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. கண்ணும் தோளும்தண் அருங்கதுப்பும் திதலை அல்குலும் பல பாராட்டி நெருநலும் இவணர் மன்னே இன்றே. பெரு நீர் ஒப்பின் பேய் வெண் தேர் மரன் இல் நீள் இடை மான் நசையுறூஉம் சுடுமண் தசும் வெண் மத்தம் தின்று பிறவா வெண்ணெய் உறுப்பு இடந்தன் உவர் எழு களரி ஓமை அம் காட்டு வெயில் வீற்றிருந்த வெம்பு அலை அருஞ் சுரம் ஏகுவர் என்ப தாமே தம் வயின் இறந்தோர் மாற்றல் ஆற்றா இல்லின் வாழ்க்கை வல்லாதோரே. தம்பால் வந்திரந்தவர் விரும்பிய பொருளைக் கொடுத்து அவரது நசையை ஒழித்தற்கரிய இல்வாழ்க்கையிலே பயின்றறியாத நன் தலைவர் என் கண்ணையும் தோளையும் தண்ணிய நறிய கூந்தலையும் திதலை பரந்த அல்குலையும் பலபடியாகச் சிறப்பித்துக் கூறி, நேற்றைப் பொழுதிலும் இங்குள்ளவராயிருந்தார், அது கழிந்தது, இற்றைப் பொழுது பெரிய நீர்ப்பரப்பை ஒத்த வெளிய பேய்த்தேரை மரங்கள் இல்லாத நீண்டவிடத்தில் மான்கூட்டம் நீரென விரும்பிச் செல்லாநிற்கும் மண்ணாற் செய்து சுடப்பட்ட தயிர்த்தாழியில் மத்தார் கலக்கப்பட்டபோது வெப்பம் மிக்குழி நன்கு திரளாது சிதறிக்கிடந்த வெண்ணெய் போன்ற உப்பு பூத்த களையுடைய ஓமை மரங்கள் நெருங்கிய காட்டகத்து வெயில் நிலைபெற்றிருந்த வெம்மையுடைய செல்லுதற்கரிய பாலையிலே தாம் தமியராய்ச் செல்லுவர் என உழையர் கூறாநிற்பர் யான் எங்ஙனம் ஆற்றுகிற்பேன்? தலைவர் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை natrinaiப் பாடல் விவரிக்கிறது. தலைவர் நேற்று வரை தலைவியின் அழகு குறித்து புகழ்ந்து பேசியவர். ஆனால் இரவலர்க்கு இல்லை என்று சொல்ல முடியாதவர் வறண்ட பாலை நிலத்தில் தனியாகப் பயணிக்கிறார். உப்பு படிந்த நிலத்தில் வெயில் கொளுத்தும் கொடுமையை எண்ணி தலைவி ஆற்றாமை கொள்கிறாள். இரவலர்க்கு உதவும் இயல்பும் பாலை நிலத்தின் கொடுமையும் பாடலில் முதன்மை பெறுகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.